இடம் போட்டு நல்லா இருக்கு.
மேலே போட்டு போகலாம், மேலே போட்டு போகலாம் பாப்பா.
இங்கேயே போட்டுருக்கலாம்.
மேலே போட்டு போறாங்க, வா போவாங்க வா. ஆ போட்டு போலாம் வாப்பா, அங்க போட்டு போவாங்கப்பா. இல்லை கழட்டிட்டு வா. அன்னைக்கு தான் மேலே போட்டு வந்தாங்க.
அது நீங்க. நில்லுங்க நில்லுங்க.
ம்.
வாங்க பின்னாடி.
ஏ.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆ, ஏ.
இங்க இருந்து இங்க வாங்க.
ஆ.
முட்டை போடு. ஐயோ.
இங்க கழுத்தான் வாயா.
வீடியோ செருப்பு கழட்டுங்க. செருப்பு கழட்டுங்க.
செருப்பு அங்கே வரைக்கும் கழட்டுவாங்கப்பா. ஏப்பா அடிச்சுக்கிறேன்? அப்படி கம்ப்ளீட் வீடியோஸாக அனுப்புகிறோம்.
சிவாலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. பக்த நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. குருவே நம சிவாயம். உயிரே நம சிவாயம். அருவே நம சிவாயம். அகிலம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி கமலதாரிண்யை சிம்ஹவாகின்யை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி கமலதாரிண்யை சிம்ஹவாகின்யை ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி கமலதாரிண்யை சிம்ஹவாகின்யை ஸ்வாஹா.
ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. ஓம் கமலே கமலதாரண நம ஸ்வாஹா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாரும் சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஹிரண்யவர்ணாயை நமக. ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஹிரண்யவர்ணாயை நமக. ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மியை ஹிரண்யவர்ணாயை நமக. ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மியை ஹிரண்யவர்ணாயை நமக. ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மியை ஹிரண்யவர்ணாயை நமக. ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம்.
ரொம்ப அழகா வந்து அக்னி ரூபத்துல வந்திருக்கா. அப்படியே அவருக்கு மனம் செய்து ஒரு அபிஷேகம் பாருங்க. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பாட்டே பாடலையா? நாளை விடுங்க. பாடலாம். அப்படியே மேல அபிஷேகத்தை பாடலாம். என்ன என்ன
ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் தட்சிணகாளிகே ஹ்ரீம் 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 ஓம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் காளிகாயே வித்மஹே பிரதானாபிரமே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காளிகாயே வித்மஹே பிரதானாபிரமே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் காளிகாயை வித்மஹே பிரதானவாசின்யை தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காளிகாயை வித்மஹே பிரதானவாசின்யை தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காளிகாயை வித்மஹே பிரதானவாசின்யை தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காளிகாயை வித்மஹே பிரதானவாசின்யை தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காளிகாயை வித்மஹே பிரதானவாசின்யை.
ஆ.
அவங்க பேர் என்ன? சித்தர் தானா?
அவருக்கு பேரு
பேரு
வேணுமா இந்த மாதிரி சித்தர்கள் இருக்கிறவங்க கிராஃபிக் அந்த மாதிரி வரைஞ்சி.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லை. என்னால உங்களால எந்த இடத்துல
இல்லை,
டைம் 8:10.